Your honour, எங்க கட்சிக்காரர் இப்பவும் அவங்களோட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுறாரு.
ம் அப்போ பாருங்க, இப்போ ஆட்டு ரசம் வந்து முடிஞ்சது.
அப்புறம் ஏன் இவ்வளோ கோவம் சண்டை அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான்.
சரியா? இப்போ நாங்கள் வந்து சட்டியில் ஆட்டெலும்பு ரசம்
நீ பெருசா நான் பெருசான்னு அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்க ஈகோ. இருபத்தஞ்சு முப்பது வருஷமா எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்திலையும் தன்னுடைய அம்மாவை சேலையிலேயே பார்த்து வளர்ந்த ஒரு ஆண் இயல்பிலேயே அது அணிகிறதுல இருக்க அசௌகரியத்தை புரிஞ்சுக்கிறது இல்ல.
என்றால் இதுக்கு ஆவிச்சு வந்து கேமரா கீழ்படுத்தி பாருங்கோ, இதுதான் ஆட்டெலும்பு ரசம்.
தாலியை கண்ணில் எடுத்து ஒத்திட்டு வாழ்ந்த ஒரு தலைமுறையை பார்த்து வளர்ந்த ஒரு ஆணால தாலியெல்லாம் இனி தேவையே இல்லைன்னு சொல்ற கருத்தை திடீர்னு ஏத்துக்க முடியல.
ஞாபகம் தானே இருக்க போகிற சாமான்கள் ரசத்துக்கு போட இந்த தூள் அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. சரி சமன மல்லி, மிளகு, மிளகு கொஞ்சம் குறைச்செடுக்கலாம் உரைப்புக்கு ஏற்ற மாதிரி.
அது அடிமைத்தனத்தோட அடையாளம்னு அவனுக்கு புரியல.
சீரகம், சின்ன சீரகம், பெரிய சீரகம் ஒரு தேக்கரண்டி.
வீட்டுக்கு யாராவது ஆம்பளைங்க வந்தா வீட்டுல அவர் இல்லைங்க அப்புறமா வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புன அக்கா சித்தி அத்தையை பார்த்து வளர்ந்த ஒரு ஆணுக்கு தன்னோட ஆண் நண்பர்களோட சகஜமா பப்புக்கும் பார்ட்டிக்கும் போகணும்னு நினைக்கிற பெண்களோட உரிமை புரியல.
அடுத்தது இதுக்கு தேவையான உங்களுக்கு வெங்காயம் ரெண்டு, தக்காளி ஒன்றோ ரெண்டோ, வந்து இந்த வெள்ளை பூண்டு, அதாவது உள்ளி வந்து நறுங்க போகும். அடுத்தது புளி வந்து இந்த ஆட்டெலும்பு முதல்ல நல்லா அவிச்சு எடுத்தோம். ஒரு முக்கால் மணித்தியாலத்திலிருந்து ஒரு மணித்தியாலம் மட்டும் அவிச்சு தண்ணியை எடுத்து நீங்கள் இருக்க விட்டு இதில் முதல்ல கொதிக்க வச்சுக்க ரசத்தை எல்லாத்தையும் போட்டு அந்த தண்ணியை விட்டு இதுக்குள்ளே காய்ச்சும் அப்போ தான் நல்லா வரும், ருசி ருசியாக வரும்.
அதுக்காக அவங்க இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் தப்புங்கிறது எங்களோட ஆர்குமெண்ட் இல்லை your honour. இது உங்களுக்கு புரியுற மாதிரி ஆண்களுக்கும் புரியறதுக்கு ஒரு அவகாசம் கொடுங்க. அதுக்குள்ள அவங்கள விட்டு பிரியணும்னு நினைக்காதீங்கன்றதான் எங்களுடைய ஆர்குமெண்ட்டே your honour.
இதுதான் ஆட்டெலும்பு ரசம். சரியோ? இன்றைக்கு கோழி, இன்றைக்கு ஆட்டு இந்த மாதிரி இருக்கு பாருங்க.
இதோ இங்க டைவர்ஸ் கேட்டு நிக்கிற தம்பதிகள்கிட்ட காமனா இருக்க ஒரு பிரச்சனையை சொல்லவா your honour.
கொஞ்சமாக கொஞ்சம்
திருமணம்ன்ற கமிட்மெண்ட்குள்ள போறப்ப ஆண் பெண் கிட்டையும் பெண் ஆண் கிட்டையும் தன்னை ஒரு பெர்ஃபெக்டான பார்ட்னர் காட்டிக்கிறதுக்காக போலியான ஒரு முகமூடியை மாட்டிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி ஒண்ணுமே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் யதார்த்தத்தை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்க வந்து நிக்கிறாங்க.
ரெண்டு நாள் மூணு நாள் காய்ச்சல் இருக்கு அந்த மாதிரி. சரி, நன்றி, வணக்கம். இதை பார்த்துட்டு என்னென்ற மறுமொழி போகணும் உங்களுக்கு செய்து முடியும். அப்போ வணக்கம் பாருங்கோவன், நான் தான் செல்வன் கிச்சன், நடுவ செல்வன் கிச்சன் என்று சொல்லி கொண்டு நிற்கலாம் தானே.
இன்ஃப்ளூயன்ஸ் இந்த ஜெனரேஷனோட சாபக்கேடு your honour.
குரல் வளத்தில் முடிச்சிருவீங்களானே சில வேளை.
இந்த வார்த்தை இன்டர்நெட்ல யாரு எந்த விஷயத்தை எதுக்கு பண்றாங்கன்னே தெரிஞ்சுக்காம அதை நானும் பண்ணுவேன் அப்படியே பண்ணுவேன் அடம்பிடிக்கிற பொண்ணுங்களை பாக்குறப்ப அதுல எந்த பெண் முன்னேற்ற சிந்தனையும் எங்களுக்கு தெரியலையே மேம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் செல்வன் கிச்சனில்
சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து போடுற ட்ரெஸ், யூஸ் பண்ற டாய்லெட் வரைக்கும் வெஸ்டர்ன் கல்ச்சர் தான் வேணும்னு அடம் பிடிக்கிற, அதையே ஒரு பெருமையான முன்னேற்றமா நினைக்கிற பெண்கள் கல்யாணம் வர்றப்ப மட்டும் இந்திய முறைப்படி ஆடம்பரமா பிரம்மாண்டமா நடக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆட்டெலும்பு ரசம், ஆட்டெலும்பு ரசம். அன்றைக்கு கோழி ரசம் வச்சனா கோழி எலும்பு, இன்றைக்கு ஆட்டெலும்பு. இன்றைக்கு ஆட்டெலும்பு ரசம் எப்படி செய்கிறோன்னு உங்களுக்கு காட்டித்தரப்போகிறோம்.
இந்த கார் வேணும், இந்த மஹால்ல தான் நடக்கணும், இவ்ளோ பணம் வேணும், இவ்ளோ நகை வேணும்னு கேட்டு பெத்தவங்க கிட்ட உரிமையா நீயா நானால சண்டை போடுற பொண்ணுங்க கிட்ட நான் ஒண்ணு கேக்குறேன், ஏன் அதையும் வெஸ்டர்ன் கல்ச்சர் மாதிரியே நாலு பேர் சிம்பிளா ஒரு கோயில்ல போய் பண்ணிக்க கூடாது?
சரி, இதுக்கு முதல்ல நீங்கள் சம அளவு மல்லி, நச்சீரம், மிளகு நல்ல உரைப்புக்கு, அது நீங்கள் உரைப்பை பொறுத்து.
இங்க விவாகரத்து அப்ளை பண்ணிருக்கவங்கள எத்தனை பேர் அவங்களோட கல்யாணத்தை அவங்களோட காசுல பண்ணாங்கன்னு கேளுங்க மேம்.
அதோட கொஞ்சம் கட்டை மிளகாய், அடித்த கட்டை மிளகாய்,
அவங்களுக்கு பிடிச்ச ஒவ்வொன்னையும் பார்த்து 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 பண்ணி இன்னைக்கு வரலையும் அவங்களோட பெத்தவங்க அதுக்கான கடனை கட்டிட்டு இருக்காங்க.
அதுக்கு பிறகு கொஞ்சம்
ஒவ்வொரு ரூபாயும் உன்னைய கேட்டுதான் செலவழிக்கணுமாங்கிறது அடிமைத்தனம்னா, ரோடா தேஞ்சு உழைச்சு சம்பாதிச்ச காசை குடும்பம், மனைவி, குழந்தை, படிப்பு, மருந்து, மாத்திரை, கடன் எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு தனக்குன்னு ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியாம இருக்க ஆண்களும் அடிமைதானே மேடம்.
மல்லி, சீரகம், மிளகு, கொஞ்சமாக ஒரு ஒரு கரண்டி பெரிய சீரகம், ஒரு சின்ன தேக்கரண்டி வெந்தயம்.
நீ சம்பாதிக்கிற காசை நான் சுதந்திரமா செலவு பண்ண முடியலங்கிறத விட நான் சம்பாதிக்கிறத நானே சுதந்திரமா செலவு பண்ண முடியலங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை மேடம்.
சரியா? அதுக்கு பிறகு ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு, ஒரு தக்காளியோ ரெண்டு தக்காளியோ, அது நீங்கள் பிடிச்ச மாதிரி செய்யலாம்.
இங்க ஆண்களுக்கு எங்க மேம் இருக்கு பினான்சியல் இண்டிபெண்டன்ஸ்?
அவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோ அவ்வளோ கொஞ்சமாக ஒரு கொஞ்சம்
அது எப்படி மேடம் இந்த நாட்டுல ஒரே ரூபாத்தாள் தான், ஆனா அது பெண்கள் சம்பாதிக்கிறப்ப சாதனையாகவும் ஆண்கள்.
சம்பாதிக்கிறப்ப கடமையாவும் பார்க்கப்படுது. நீ ஆம்பளை, நான் பொம்பளை, நீ எதுக்கு எனக்கு எழுந்து சீட்டு கொடுக்கணும் பஸ்ல, உட்காரு, நீயும் நானும் சமந்து சொல்றதுதான் மேம் ஃபெமினிசம்.
போட்டு இதுகளை முதல்ல இந்த எலும்பு இருக்குல்ல, ஆட்டெலும்பை வந்து நீங்கள் நல்லா ஒரு சட்டியில் முக்கால் சட்டி தண்ணியை விட்டுட்டு ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி நல்லா எலும்பை பொறுத்து போ போடுற எலும்பை போட்டு நல்லா அவிச்சு எடுங்க.
நீ ஆம்பளை நான் பொம்பளை நிக்கிறேன் பாரு எழுந்துரு அப்படின்னு சொல்றது சூடோ ஃபெமினிசம். இங்க ஆணாதிக்கத்துக்கும் போலி பெண்ணியத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசமும் தெரியல மேம் எங்களுக்கு. ஐயா சாமி, கல்யாண வாழ்க்கையில பிப்டி பிப்டின்னு ஒன்னே கிடையாது. நான் சமைக்கிறேன் நீ பாத்திரம் கழுவு, நான் இட்லி சுடுறேன் நீ சட்னி அரைச்சிருன்னு சொல்றதுல இல்ல மேம் பிப்டி பிப்டி.
அதுக்குள்ளே ஒரு வெங்காயத்தை வெட்டி கிரைண்டரில் வெங்காயம் இஞ்சி கொஞ்சம் உள்ளியையும் போட்டு அடித்து
ஒரு சில விஷயங்கள்ல நான் செவன்டி நீ தேர்ட்டி ஆகும், இன்னும் சில விஷயங்கள்ல நீ செவன்டி நான் தேர்ட்டியாவும் இருக்கும்ன்றத புரிஞ்சு அதை தெரிஞ்சு பேலன்ஸ் பண்ணி வாழ்றது தான் மேம் உண்மையிலே பிப்டி பிப்டி.
இல்லை சுள்ளுல வெட்டி ஏதோ உங்களோட விருப்பம் எடுத்துக்கொண்டு அதுக்கு போட்டு இறைச்சியும் போட்டு அவிய வைங்க. நல்ல ஒரு ஒரு மணித்தியாலம் அவிய வைங்க.
ஒரு ஆண் தன்னோட குடும்பத்துக்காக தன்னோட வயசு இளமை எல்லாத்தையும் தியாகம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு அழகான குடும்பத்தை உருவாக்குறான்.
அவிஞ்சு அந்த சாறெல்லாம் அந்த தண்ணியில் இறங்கும். சரியா? அப்போ நீங்கள் இஞ்சால ஒரு சட்டியில் ரசத்துக்கு
எல்லாத்தையும் உருவாக்கி முடிச்சுட்டு இனி நிம்மதியா வாழ போறேன்னு நினைக்கிறப்ப நீ என் கூட நேரம் செலவு பண்ணல, நீ குடும்பம் நடத்துறதுக்கே லாய்க்கு இல்லைன்னு சொல்லி அவன் அந்த வீட்டுல தனியா விட்டுட்டு போனா அவன் அங்கேயே அனாதையா யாரும் இல்லாம அப்படியே நின்னுருவான் மேம்.
இது வெங்காயம் மிளகாய் இந்த சரக்கு அந்த சரக்கு தூளை போட்டு கொஞ்சம் தாளித்து எடுத்து போட்டு அதுக்கு பிறகு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் கொதிக்க விட்ட பிறகு இந்த உள்ளி உள்ளிப்பல் உடைச்சி வச்சுக்கிற உள்ளிப்பல் கொஞ்சம் கூட இருக்கும், ரெண்டு வெங்காயத்தையும் அப்போ நீங்கள் அதோட போட்டு தாளிச்சிட்டியெல்லாம் எல்லாம் அப்போ தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க
இங்க எல்லாருமே நான் ஏன் விட்டு கொடுக்கணும், நான் ஏன் விட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கல்யாண வாழ்க்கையோட அழகே விட்டு கொடுக்கறது தானே மேடம்.
சிவா, நீங்க ஏதாச்சும் சொல்ல விருப்பப்படுறீங்களா?
விடுங்க. கொதிக்க விட்டு கொஞ்சமாக தண்ணியை விடுங்க. வேண்ட என்னென்றால் அந்த இறைச்சி தண்ணியை இதுக்கு தான் விட போறிய.
சுதந்திரமா இருக்கிறதுக்கும் தனியா இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம்.
எலும்பு அவிச்ச எலும்பை வந்து தண்ணியை வந்து இதுக்காக விட போறீங்க.
இதுக்கப்புறம் வந்தா நான் சுதந்திரமா வச்சுக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன்.
அப்போ விட்டால் வந்து என்னென்னு ருசியாக இருக்கும்,
ஆனா அவளுக்கு தனியா இருக்கணும் தான் ஆசை.
சோக்காக இருக்கும் குடிக்க.
அவ ஆசைப்பட்ட மாதிரியே.
உங்களுக்கு தக்கன மாதிரி உரைப்பு போடுங்க, இன்னும் ரொம்ப மிளகு போடுங்க, கட்டத்தூளை போடுங்க
ஆனா.
எல்ஜிபிடிக்கு இன்னைக்கு இவ்வளவு ஆதரவு இருக்க நிலையில இன்னும் ஆண் பெண் மத்தியில நீ பெருசா நான் பெருசான்னு சண்டை போடுறத பார்க்கும்போது வேடிக்கையா இருக்கு.
விரும்பினா. ஆனால் உள்ளி தான் இதுக்கு வந்து கூடிய இதை கொடுக்கும். உள்ளி அடுத்தா சரக்கு அரைச்சி அடுத்தது வந்து நீங்கள்
சின்ன பசங்களா இருக்கீங்க, உங்க ரெண்டு பேருக்கும்.
எனக்கு டிவோர்ஸ் வேணாம் மேடம்.
புளி புளி வந்து புளி கரைச்சி விடலாம். புளி வந்து இப்போ நீங்கள்
அவங்க சொன்ன எல்லாத்தையும் நியாயம்னு நான் ஒத்துக்கிறேன்.
ரசத்தை குடிச்சிட்டு தண்ணியை குடித்தால் புளிக்கு வந்து வயிற்றால போகும்.
சில விஷயத்தெல்லாம் பொண்ணா இல்லாத வரைக்கும் உங்களால புரிஞ்சுக்கவே முடியாது.
வயிற்றால போக விரும்புகிறாக்கள் வயிற்றை சுத்தம் பண்ணுறாக்கள் இப்படி செய்யலாம். அல்லது நீங்கள் கொரக்காய் புளி கொரக்காய் புளியை ஊற வச்சுட்டு முழுசாயும் போடலாம்.
இப்ப கூட என்னால இவரை மன்னிச்சு இவர் கூட ஒன்னா எல்லாம் வாழ முடியும்.
இல்லை மெஷினில் அடித்தும் துளுலாக வெட்டிட்டு மெஷினில் அடித்தும் களியாக போடலாம்.
ஆனா எனக்கு இப்ப டிவோர்ஸ் வேணாம் மேடம்.
புளிக்கு சக்கரை மாதிரி செய்யுங்க. அதான் அப்போ இப்படித்தான் ரசம் செய்கிற எலும்பு ரசம். அப்போ அந்த எலும்புகளையும் அவிச்ச எலும்புகளையும் தண்ணியோடு அப்படியே ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா வாசம் வரும்.
அடுத்த வாய்தா இன்னும் ஒரு மாசம் தள்ளி போடுறேன்.
அந்த இந்த இதுகள் எல்லாம் இறங்குற மாதிரி கொதித்து இப்போ ஒரு
உங்க முடிவை மாத்திக்கிட்டு கோர்ட்டுக்கு ஜோடியா வந்து சேர்ந்தா நான் சந்தோஷப்படுவேன்.
ரெண்டோ மூன்று லிட்டர் தண்ணி விட்டால் அது ஒரு ரெண்டு லிட்டர் வரும், ரெண்டு லி ரெண்டரை லிட்டர் வெறுந்தனைக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நான் தண்ணி என்ற இந்த எலும்பு சொதி எலும்பு தண்ணியும் அவிஞ்ச தண்ணியும் கொஞ்சம் தண்ணியும் விடலாம். அதோடு நீங்கள் கொஞ்சம் இறக்கிறதுக்கு முன்னால் புளியை விட்டு உப்பை கணக்காக போட்டு இறக்கினீங்கன்னா அந்த மாதிரி டேஸ்ட்டாக ரசம் வந்துடும். பாருங்க, இப்போ நான் எலும்பெல்லாம் போட்டு கொதிக்க விட்டுட்டேன். இப்போ முக்கா பருவம் கொதிக்க விட்டுட்டு இப்போ எலும்பு தண்ணியும் உப்பை கணக்காக பார்த்து போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே கல்லுப்பு போடுவேன், கழுவி போட்டு தண்ணியோடு விடுவேன். நல்லா தண்ணியை விடுவேன் கரைச்சி. நான் கல்லுப்பு தான் கூடுதலாக பாய்ப்பேன். தின்னுப்பும் சில கறிகளுக்கு கல்லை பாய்க்கல. அப்படி சூப்பு பிரியாணி செய்கிறதுக்கு சோற்றுக்கு கல்லுப்பு தான் பாய்ப்பேன் கூடுதல். சரி, இந்த பதிவை பார்த்துட்டு எனக்கு என்னென்று சொல்லுங்கன்னு நான் ப்ரோ கொதிச்ச ப்ரோ ஒரு சிறிய துண்டு எடுத்து போடுறேன் இதோட சேர்த்து. சரியோ, சரி பாருங்க.